TNPSC academic elite மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, அதில் இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அந்த டாபிக் பார்க்க போகிறோம். அதில் வாஞ்சிநாதன், நீலகண்ட பிரம்மச்சாரி இவங்க ரெண்டு பேரை பற்றியும் ஒரு 10 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் இன்றைக்கி பார்ப்போம். முதல் கேள்வி, வாஞ்சிநாதனின் தந்தை பெயர் என்ன? வாஞ்சிநாதனுடைய அப்பா பேர் ரகுபதி ஐயர். இவங்க செங்கோட்டையை சேர்ந்தவர்கள். வாஞ்சிநாதன் ஆற்றிய பணி என்னன்னா வனக்காவலர். திருவிதாங்கூர் சமஸ்தானம் புனலூரில் வனக்காவலராக பணியாற்றவர் தான் வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் புதுச்சேரி சென்று யாரை சந்தித்தார் அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரியை பார்த்திருப்பார். இவர் பார்த்தீங்க அப்படின்னா புரட்சிகர அமைப்பு பாரத மாதா சங்கம் 1904 ஆரம்பிக்கப்பட்டது. வெங்கடேசன் புக்கில் 1910 ஏப்ரல் 10 இருக்கும். அந்த அமைப்பில் ஒரு உறுப்பினராக சேர்ந்தவர் தான் வாஞ்சிநாதன். அந்த அமைப்பை ஏற்படுத்தியவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. அந்த அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை அதிகாரிகளை கொல்வதன் மூலம் கிளர்ச்சியை தூண்டுவது. இதில் தான் வந்து வாஞ்சிநாதன் சேர்ந்திருப்பார். இதன் காரணமாக தான் வாஞ்சிநாதன் புதுச்சேரி போவாப்புல. புதுச்சேரி போயிட்டு இவர் ஆஸ் படுகொலை, அந்த ஆஸை வந்து படுகொலை பண்ணுறதுக்கு முன்னாடி நீலகண்ட பிரம்மச்சாரியை பார்த்துட்டு போயிருப்பார். நாலாவது கொஸ்டின், வாஞ்சிநாதன் யாரிடம் துப்பாக்கி சுட பயிற்சி பெற்றார் அப்படின்னா வாவேசு ஐயர் தான் வந்து இவருக்கு அந்த பிரௌனிங் அப்படின்ற துப்பாக்கியை சுடுவதற்கு பயிற்சி கொடுத்தாரு. அடுத்தது அஞ்சாவது கேள்வி, வாஞ்சிநாதன் வில்லியம் ஆஸை சுட்டு கொன்ற நாள் எது அப்படின்னா 1911 ஜூன் 17 மணியாச்சி ரயில் நிலையத்தில் WE William ash அவரை சுட்டு கொன்றிருப்பார். இவர் வந்து திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்திருப்பார். திருநெல்வேலியிலேருந்து கொடைக்கானல் போகிறதுக்கான ட்ரெயினில் ஏறி போயிட்டு இருக்கும்போது இவர் அந்த ஜங்ஷனில் வச்சு சுட்டு கொன்றிருப்பார். அடுத்தது ஆறாவது கேள்வி, வாஞ்சிநாதன் எந்த அமைப்பில் சேர்ந்திருந்தார்? பாரத மாதா சங்கம் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் ஆரம்பிச்சதுன்னு சொல்லுங்கள். அடுத்தது ஏழாவது கேள்வி, வாஞ்சிநாதனுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட கைத்துப்பாக்கியின் பெயர் என்ன? பிரௌனிங் என்ற கைத்துப்பாக்கி பயிற்சி அளித்தவர் வாவேசு ஐயர். புதுச்சேரியில் பயிற்சி அளிக்கப்பட்டது. அடுத்தது எட்டாவது கேள்வி, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வில்லியம் ஆஸ் திருநெல்வேலியிலிருந்து எங்கு சென்று கொண்டிருந்தார் அப்படின்னா கொடைக்கானல் போயிட்டு இருந்தார். கொடைக்கானல் போகிறதுல தான் மணியாச்சி ஜங்ஷனில் சுட்டு கொண்டிருப்பாங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, வாஞ்சிநாதன் வில்லியம் ஆஸை எங்கு சுட்டு கொன்றார்? மணியாச்சி ரயில் நிலையம், அங்கே சுட்டு கொண்டிருப்பார். பத்தாவது கேள்வி, வாஞ்சிநாதன் கிடைத்த துண்டுச்சீட்டில் யாரை கொலை செய்வதற்கான ஒத்திகை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது? அது வாஞ்சிநாதன் வந்து ஆஸை சுட்டு கொன்னுட்டு தன்னையும் வந்து துப்பாக்கியால் சுட்டுட்டு இறந்துருவார். அப்போ அவர்கிட்டேருந்து கிடைச்ச ஒரு துண்டுச்சீட்டில் இங்கிலாந்து மன்னர் ஐந்தாம் ஜார்ஜை கொலை செய்வதற்கான ஒத்திகை தான் இந்த படுகொலை அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பார்.
ஓகே, வாஞ்சிநாதன் முடிஞ்சுச்சு. அடுத்து நம்ம நீலகண்ட பிரம்மச்சாரி பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆஷ் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டவர் யார்? நீலகண்ட பிரம்மச்சாரி. இது குரூப் 1ல கேட்ட கொஸ்டின். ஆஷ் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி நீலகண்ட பிரம்மச்சாரி. ஏன்னா இவர் தான் அந்த அமைப்பை, பாரத மாதா சங்கம் அப்படின்ற அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாரு. ஆஷ் படுகொலைக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரியை பார்த்துட்டு போயிருப்பாரு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரி ஏற்படுத்திய அமைப்பு எது? பாரத மாதா சங்கம், 1910 ஏப்ரல் 10. அடுத்தது மூணாவது கேள்வி, பாரத மாதா சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, அதே தான் கொடுத்துருக்கோம், 1904 ஏப்ரல் 10. வெங்கடேசன் புக்கில் 1910 இருக்கும். அடுத்தது நாலாவது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரி புதுச்சேரியில் நடத்தி வந்த பத்திரிகையின் பேர் என்ன? சூரியோதயம் அப்படின்ற பத்திரிகையை நீலகண்ட பிரம்மச்சாரி புதுச்சேரியில் நடத்தி வந்திருப்பாரு. பாரதியார் கூட இந்த பத்திரிகையை கொஞ்ச நாள் ஆசிரியராக இருந்திருப்பார். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, வாஞ்சிநாதன் ஆசையை சுட்டுக் கொள்வதற்கு முன்பு யாரை சந்தித்தார்? நீலகண்ட பிரம்மச்சாரியை பார்த்திருப்பாரு. அதனாலதான் இவரை முக்கிய குற்றவாளி அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது ஆறாவது கேள்வி, ஆஸ் கொலை வழக்கில் நீலகண்ட பிரம்மச்சாரியாருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது? ஒரு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருப்பாங்க. 2 வருஷத்துலேயே வந்து இவர் ஜெயிலேருந்து தப்பிச்சிருவார். பெல்லாரி ஜெயிலில் இருப்பார், தப்பிச்சிருவாரு. 2 வருஷத்துல தப்பிச்சோடனையும் அடுத்த 2 நாளில் தர்மாவரம் புகைவண்டி நிலையத்துல இவரை பிடிச்சி மேலும் ஒரு 6 மாசம் ஜெயிலில் போட்டுருவாங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரி 1914 எந்த சிறையிலிருந்து தப்பினார்? பெல்லாரி சிறை. பெரியார் 1938 நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் போது பெல்லாரி ஜெயிலில் வந்திருப்பாரு. நீலகண்ட பிரம்மச்சாரி 1914 பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அடுத்தது எட்டாவது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரி தப்பித்த 2 நாட்களில் எங்கு பிடிபட்டார்? தர்மாவரம் புகைவண்டி நிலையம், இப்போ அதை தாம்பரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரி வங்க போராட்டத்தில் ஈடுபட்டு 1922 எத்தனை ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றார் அப்படின்னா 10 ஆண்டு காலம். ஆஸ் கொலை வழக்கில் அவருக்கு ஒரு 7 ஆண்டு காலம் ஜெயில் கொடுத்துருப்பாங்க. ஒன்பதாவது கேள்வியில் 10 ஆண்டு காலம், அதாவது வங்க போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக ஒரு 10 வருஷமும், ஆஸ் கொலை வழக்கில் ஒரு 7 வருஷமும் ஜெயில் தண்டனை கொடுத்துருப்பாங்க. அடுத்தது 10வது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரி எங்கு ஒரு ஆசிரமத்தை நிறுவினார்? கர்நாடகத்தில் உள்ள நந்திமலையில ஒரு ஆசிரமத்தை நிறுவிப்பார். இறுதியாக 88வது வயதுல இறந்திருப்பார். முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.